நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் ரிசர்வ் வங்கி ஒப்புதலின்றி வெளிநாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்தும் மனைவி, மகன், மகள் பெயரில் அந்நாட்டு பங்குகளை வாங்கி அந்நிய செலாவணி மோசடியில் ஈடுபட்டது தொடர்பாக திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு தொள்ளாயிரத்தி எட்டு கோடி ரூபாய் அபராதம் விதித்து அமலாக்கத்துறை உத்தரவிட்டுள்ளது. வழக்கில் தொடர்புடைய ஒருவர் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மற்றொருவரை கைது செய்யக்கூடாது. அதற்கு போதிய ஆதாரங்கள் தேவை. ஜாமீன் என்பது விதி, சிறை என்பது விதிவிலக்கு என உச்சநீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதியில் பீட்ரூட் அறுவடை தீவிரமாக நடைபெறுகிறது. அதனால் பீட்ரூட் வரத்து அதிகரித்துள்ளதால் பீட்ரூட் விலை வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. சென்ற மாதம் கிலோ இருபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனையான பீட்ரூட் தற்போது கிலோ ஏழு ரூபாய்க்கு மட்டுமே விற்பனையாகிறது. இது விவசாயிகளுக்கு கடும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், உழவு, விதை, உரம், பூச்சிக்கொல்லி மருந்து, பராமரிப்பு, அறுவடை செய்யும் கூலிக்கு கூட பீட்ரூட் விற்பனையாகவில்லை என வேதனையுடன் தெரிவித்தனர். ஆந்திர மாநிலத்தில் கட்டாய மதமாற்றம் நிகழக்கூடாது. இந்து கோவில்களில் வேற்று மதத்தினருக்கு பணி வழங்கப்பட மாட்டாது என ஆந்திர மாநில முதல்வர் சந்திரபாபு நாயுடு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி அடுத்த மாதம் அரசு முறை பயணமாக அமெரிக்கா செல்கிறார். அங்கு ஐ ஏ சி யு எனப்படும் இந்தோ அமெரிக்கன் கம்யூனிட்டி அமைப்பு நியூயார்க்கில் செப்டம்பர் இருபத்தி இரண்டில் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்ச்சியில் இந்திய வம்சாவளியினரிடையே பேசுகிறார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருபத்தி நான்காயிரம் இந்திய வம்சாவளியினர் முன்பதிவு செய்துள்ளனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.